திமுகவுடைய டிஎம்கே IT wing தலைவராகவும் அமைச்சராகவும் தொழில்துறை அமைச்சராகவும் இருக்கிறாரு. ஆள் வந்து ஒரு 7 அடிக்கு இருப்பார். மனசில் ஒரு நக்கல் நையாண்டியோட அவர் இது பண்ணுவார். அண்ணாமலையை மேல கிண்டலும் கேலியாக பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் தான் டி.ஆர்பி ராஜா, டிஆர் பாலுவுடைய மகன். அவர் என்ன பண்ணிட்டாரு, ஃபாக்ஸ்கான் அந்த உயர் அதிகாரிகள் வந்து முதல்வரை சந்திச்சாங்க. அதுக்கு அந்த ஃபோட்டோவை போட்டுட்டு 14,000 பேருக்கு இளைஞர்களுக்கு வேலை, 15,000 கோடி முதலீடு, ஒத்துக்கொண்டது ஃபாக்ஸ்கான் அப்படின்னு அவருடைய ட்விட்டர் களங்களை போட்டார். உடனே அவங்க பயந்துக்கிட்டு, ஐயையோ நாங்கள் அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை, நான் எங்கள் பேச்சில் அதெல்லாம் இல்லவே இல்லையே அப்படின்னு அந்த கம்பெனி சார்பாக சொல்லிட்டாங்க. ஏன் இப்படி அப்பட்டமாக பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அதிமுக மட்டும் இல்லாமல் குறிப்பாக இதை முத முதல்ல வெளியில் கொண்டு வந்து அன்புமணி ராமதாஸ் இப்போ வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு வெளிநாட்டு முதலீடுகள்லாம் கொண்டு வரோம், உங்களுடைய சாதாரண அரசியலுக்காக இதையெல்லாம் கிண்டலும் கேலியுமா செய்ய பொய் சொல்கிறோம்லாம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு உண்மையான காரணத்தை மறைச்சிட்டு இப்படி அவர் பதில் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
பிரிக்க முடியாதது திமுகவும் பொய்யும், சேர்ந்தே இருப்பது பித்தலாட்டமும் திமுகவும் அப்படிங்கிற மாதிரி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட கடந்த கால செயல்பாடுகள், அவர்களுடைய டிஎன்ஏ அது வந்து பித்தலாட்டமும் பொய்யும் தான் அவங்களுடைய மூலதனமே. அவங்க வந்து உண்மையை எதிர்பார்க்கறது இருக்கு பார்த்தீங்களா, இல்லை அவங்க திருந்திடுவாங்கன்னு நினைக்கிறது. இந்த மாதிரி பித்தலாட்டம் பொய் சொல்றவங்களாம் ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ். வெளியில அப்படியே பயங்கரமா நல்லபடியா பேசுவாங்க, உள்ளுக்குள்ள வஞ்சகத்தன்மையோட இவங்க வேற ஏதாவது அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு மாறா செய்யக்கூடியவங்க. இந்த டிஎன்ஏ படைத்தது தான் திமுக. இவங்களை மாத்தணும் திருத்தணும்னு நினைக்கிறது புள்ளிமான்களின் உடலில் உள்ள புள்ளியை அழித்து விடுவேன் அப்படின்னு சொல்றதுக்கான ஒப்பானது இந்த இது. அதுல இந்த ஃபாக்ஸ்கானுடைய சீனியர் அபிஷியல் ஒரே ஒரு லைன்ல இவங்க கதையை முடிச்சிட்டாங்க. அதுவும் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல அதை விவரமா போட்டிருக்காங்க. நாங்க தமிழ்நாடு சிஎம்ஓட டீமை அவரோட சந்திச்சோம். அதுல வந்து இந்த 15,000 கோடியை பத்தி எந்த விதமான பேச்சுவார்த்தையே இல்லை அப்படின்னு ஜஸ்ட் ஒன்லைன்ல இந்த ஆள் புழு வருது அப்படிங்கிறத போட்டு உடைச்சிட்டாங்க. அவரும் சீஃப் மினிஸ்டரும் அவர் என்ன பண்ணிட்டாரு, புலகாங்கிதம் அடைஞ்சு 15,000 கோடிக்கு முதலீட்டுக்கு அவரும் ட்வீட் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன் நேற்றுக்கு. இது உங்களுக்கு என்ன ஞாபகப்படுத்தணும் அப்படின்னா, அக்கா கனிமொழி இருக்காங்கல்ல, தமிழகத்தில் நெற்களஞ்சியமான டெல்டா மாவட்டங்களில் உங்களுக்கு விவசாயிகள் எல்லாம் பணங்கொழித்து வளரப்போகின்றார்கள், அதற்காகத்தான் அந்த என்ன இது எடுக்கிறது, ட்ரெட்ஜிங்லாம் போட்டு
ஆயில் இது ஓஎன்ஜிசி.
ONGC மூலமா அதுக்கு ஒரு போராட்டம்லாம் இவனுங்க தொடர்ந்து நரிமணம் மீத்தேனை எடுத்து அப்படியே அந்த அம்மா தான் முதல்ல துணை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், அப்ப கருணாநிதி சிஎம்மா இருந்த போது துணை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பல லட்சக்கணக்கானவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கும் இந்த புரிந்துணர்வு திட்டத்தில் கையெழுத்து போட்டுள்ளார்கள் அப்படின்னு அன்னைக்கு ஒரு பொய்யை சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், மீத்தேன் எடுக்கிறது,
அதே மாதிரி பொய் தான் அந்த ஃபாக்ஸ்கான் பொய். அப்ப என்ன சொன்னாங்க அவங்களே அதுக்கப்புறம் ஈட்டிங் தேர் ஓன் வேர்ட்ஸ், எப்படி வீரத்துறவி சொல்லுவாரோ கம்யூனிஸ்ட் தான் வாந்தி எடுத்து திம்பாங்கிற மாதிரி இதே திமுக வாந்தி எடுத்து தின்னு என்ன சொல்லிச்சு, நீங்க வந்து அந்த மீத்தேன் ப்ராஜெக்டை நீங்க கைவிடணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு போராட்டம்லாம் நடத்தினாங்க. 2017ல இருந்து 2021 வரைக்கும் தமிழ்நாட்டில் 4 வருஷ காலத்துல பல்லாயிரக்கணக்கானங்களை போராட்டங்களை நடத்தி இந்த தமிழ்நாட்டில் யாருமே புதுசா பிசினஸ் வரத்துக்கு இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இங்க இருந்த கம்பெனிகளையும் முடக்கி
ஸ்டெர்லைட்டு கலவரம் உள்பட
இது எல்லாமே இவங்களுடைய ஸ்டேஜ் மேனேஜர் இந்த அளவுக்கு கொண்டு போய், அதோட இல்லாம அந்த கூடங்குளம் அணுமின் அந்த சுப உதயகுமாரன் ஒரு பிச்சைக்கார பையில கொண்டு வந்து அங்க இறக்கி, அது வந்து அவன் 600 நாள் உண்ணாவிரத போராட்டம் இருந்தான்.
பிரியாணி போராட்டம் நடந்தது.
600 நாள் எப்படி இந்த பையன் உண்ணாவிரதம் இருந்தாங்கிறது தெரியல. தினசரி எல்லாருக்கும் பிரியாணி. அந்த மாதிரி தமிழ்நாட்டை ஒரு போர்க்களமா மாத்தின இவங்க அன்புமணி ராமதாஸை இவங்க சொல்லாமா? ஈயத்தை பார்த்து இழிச்சுதான் பித்தளைங்கிற கதையா இந்த தமிழகத்தின் சூழ்நிலையை கெடுக்கிறாள். ஜியோ பொலிட்டிக்ஸில் எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வருவது கஷ்டம் என்பது தெரியுமா? உலக அளவில் எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கின்றது தெரியுமா? இதெல்லாம் நீங்க எங்கடா போச்சு? நீங்க எதை விதைக்கின்றீர்களோ அதைத்தான் அறுப்பீர்கள். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்ங்கிற கதையா? அன்னைக்கு நீ என்ன பண்ண 4 ஆண்டு ஆட்சி காலத்துல? எனக்கு இந்த அதிமுக மேலேயும் ஒரு வருத்தத்தை தாண்டி கோபமே உண்டு.
நீங்க சொல்ற மாதிரி இந்த 8 வழிச்சாலை வரும் பொழுது எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க.
என்ன
அதே ஏவா வேலு வந்த பொழுது ரோடு கீழே போடாம வானத்திலா போட முடியும்னு இதே
பசுமை வழிச்சாலை இது வியாக்கியானம் பேசுறானுங்க. அதாவது போராட்டம்லாம் நடத்தக்கூடாது. அது எப்படி போராட்டம் அவங்க செய்யும் போது எதிர்கட்சி என்ன அரசியல் செய்யாம அவியலா செய்யும். இதே அதிமுக ஆட்சி வந்ததுன்னா வானத்திலேயா இது போட முடியும். இவங்க எல்லாத்தையும் அரசியல் பண்றாங்க. இவங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் சம்மந்தமே கிடையாது. கடந்த காலத்துல என்னெல்லாம் பொய் புழுவினாங்களோ அந்த பொய்யோட அறுவடையை இன்னைக்கு திமுக செய்து கொண்டிருக்கின்றது. திமுக ஒரு பித்தலாட்ட கட்சி, ஒரு பொய்யை மூலதனமாக கொண்ட கட்சி, நேர்மைக்கு லவலேசம் சம்பந்தமில்லாத கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை டிஆர்பி ராஜாவும் அதன் தலைவர் அவர் ஐயோ பாவம், அவரு இரும்பு மனம் கொண்ட, துருபிடித்த கையை கொண்ட, இரக்கமே இல்லாத, இரும்பு மனம்னு இரக்கமே இல்லாத, ஏன்னா அவர் தாங்க சொன்னாரு, நம்மளா சொன்னோம். நான் உங்களை இரும்புக்கரம் கொண்டு, இரும்புக்கரம் எங்க இருந்து ஒரு ஸ்ட்ராங் மனசு இருந்தா தானே, துருபிடிச்ச கையோட அவர் பாவம் போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு அவர் ஏதோ அவர் காலத்தை ஓட்டிட்டு இருக்காரு. இந்த பொய்யாலேயே திமுக விழப்போகின்றது.